கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Malachi 2:11. யூதா ஜனங்கள் துரோகம் பண்ணினார்கள், இஸ்ரவேலிலும் எருசலேமிலும் அருவருப்பான காரியம் செய்யப்பட்டது. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்த யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கி அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வேதத்தை படிக்கும்போது பைபிள் போட்டிருக்கும், கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம். அதாவது வேதத்தில் பார்த்தீங்கன்னா தேவ பரிசுத்த தேவன் அவர் எல்லாவற்றிலுமே ஒரு பரிசுத்தத்தை, அவர் பரிசுத்தமாக இருக்கும்போது நம்மளையும் பரிசுத்தம் எதிர்பார்க்கிறார். ஆனால் அநேக காரியங்கள் நம்ம விழுந்து கர்த்தர் பரிசுத்தமாகி வாரோம். அதில் முக்கியமாக கர்த்தர் நிறைய காரியங்கள் பரிசுத்தத்தை இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை கர்த்தர் சொல்லும்போது அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். இப்படி பண்ணி யூத ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்குனாங்களாம், கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசுத்த குலைச்சலாக்குனாங்களாம் அப்படி போட்டிருக்காங்க. அது அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அதனால அவங்கள நான் வந்து சங்கரிப்பேன், அவங்கள வந்து சபையை விட்டு அனுப்ப அப்படிலாம் போட்டிருக்கோம். ஸோ நமக்கு இது வந்து அந்நிய தேவதையின் குமாரத்தை விவாகம் பண்ணுவது ஒரு பரிசுத்த குலைச்சல்னு பைபிளில் இருக்கும். ஸோ இந்த காலத்துக்கட்டிலையுமே நமக்கு ஒரு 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 கர்த்தர் அறிஞ்சு நீங்கள் வந்து கர்த்தருக்குள் வாழ்ந்துட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு விவாகம் பண்ணுறது கர்த்தர் அறியாதவங்களை விவாகம் பண்ணால் அது கண்டிப்பாக தேவனுக்கு அந்த வசந்தம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பரிசுத்த குலைச்சலான காரியமாக இருக்கும். ஏன்னா சாலமோன் ராஜாவே அவ்வளோ ஞானம், அவ்வளோ கர்த்தரோடு இருந்தாலும் அவர் அவ்வளோத்துக்கு கர்த்தர் ஞானம் கொடுத்திருந்தாரு, ஆசீர்வாதம் எல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆனால் அவர் வழி விலகினது அந்நிய தேவதையின் குமாரத்திகள், அந்நிய புறஜாதிகளான கர்த்தர் அறியாதவங்களுடைய கல்யாணம் திருமணம் பண்ண போதுதான் அவருடைய வாழ்க்கையில கடைசி என் டைம்ல அவர் டிவிஷன் ஆயிடுவார். ஆவி பிசாசுக்கு வழி அந்த மற்ற புறஜாதி வழிபாட்டுக்கு போய் விழுந்துருவார் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆவிக்குரியதில் எவ்வளோ வல்லமையாக இருந்தாலும் நீங்கள் புறஜாதியான்னு திருமணம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து வழிக்கு போது நிச்சயம். நம்ம நினைப்போம், நம்ம இப்போ விழ மாட்டோம், நான் கர்த்தரோட இருப்பேன். ஏன்னா சாலமோனே விழுந்துட்டார், சராசரி மனுஷனை ஏமாத்துறோம். ஸோ அப்போ நம்ம இன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது அப்படி ஒரு தவறுல இருப்போமானா கூட கர்த்தரை மன்னிப்பு கேட்டு சரி செய்வோம். இனி இந்த மாதிரி எந்த ஒரு பரிசுத்த குலைச்சலான காரியத்துக்கு போகாதபடி நம்ம தேவனோடு ஒப்புவாகவும் நம்ம குடும்பங்களையும் காத்துக்கொள்ள ஜெபிப்போம். தொடர்ந்து நடத்துவாராக. இந்த பூமியில் எல்லாவற்றும் ஒரு பரிசுத்தமாக வாழ்வோம். இப்போ நம்ம பரிசுத்தமான வாழும்போது எல்லா காரியத்திலையும் நம்மளையும் தேவன் ஒரு சாட்சியாக வைப்பார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.